ஏதோ சத்திமுத்தி புலவருங்கிற ஏழை தன் குடும்ப கஷ்டத்தை நாரகிட்ட பாடினாராம். அந்த பாட்டுக்கு அர்த்தம் கேட்டு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அர்த்தமா தான் வாத்தியாரே வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. ராஜம், லட்சுமி பிஏ பாஸ் பண்ணிடுச்சு, உனக்கு ஒரு பொண்ணு தானே அழுத்தமா கேட்டாரே, அதனுடைய அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியுமா?
தெரியலையே.
நான் ஒரு ஏழை, எனக்கு இருக்கிற ஒரு பொண்ணுக்கே கல்யாணம் பண்ண முடியாம உன்னை தேடி வந்திருக்கிறேன், மேற்கொண்டு பொண்ணுங்களை பெத்துக்காதேன்னு சொல்லாம சொல்றார்.
உங்க போலீஸ் புத்தியில கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே.
கண்டுபிடிச்சு என்ன பண்றது? அள்ளி கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, கடவுள் எனக்கு அளந்தானே கொடுத்திருக்கான்.
நாராய் நாராய் செங்கால் நாராய் பனம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய் என்றோ புலவன் பாடியதை நான் இன்றே பாடுகிறேன். என்றோ புலவன் பாடியதை நான் இன்றே பாடுகிறேன். வறுமையை போக்கும் அரசன் யாரோ அவனை தேடுகிறேன், அவனை தேடுகிறேன். என்றோ புலவன் பாடியதை நான் இன்றே பாடுகிறேன். கல்வி கண்களை திறந்தவன் பார்வை குருடாய் போனதம்மா. பாசமாய் வளர்த்த மகளும் எனக்கே பாரமாயானதம்மா. அறிவை தந்த தெய்வம் எனக்கு ஆஸ்தியை தரவில்லை. யாரிடம் கேட்பேன், யாரிடம் சொல்வேன், எனக்கே புரியவில்லை, எனக்கே புரியவில்லை. என்றோ புலவன் பாடியதை நான் இன்றே பாடுகிறேன்.
ஏணிப்படிகள் தானே என்றும் ஏறி போவதில்லை, அதில் ஏறி போனவர் ஏணியை கொஞ்சம் பார்ப்பதில் தவறில்லை. பயிரை கொடுப்பது பூமியின் தர்மம், அதை நான் செய்கின்றேன். பூமியின் தாகம் தீர்த்தண்ணீர் வேண்டும் கேட்கின்றேன், வேண்டும் கேட்கின்றேன். என்றோ புலவன் பாடியதை நான் இன்றே பாடுகிறேன், இன்றே பாடுகின்றேன்.
தாத்தா கண்டிப்பா வரணும். அப்பா, தாத்தா புறப்படுறாரு.
என்ன சார் புறப்பட்டீங்களா? இந்தாங்க.
என்னப்பா அது?
உங்களுக்கு தெரியாது இல்ல, வசதி இருக்கிறவங்க கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவாங்க, வசதி இல்லாதவங்க வெறும் கற்பூர ஆராதனை தான் காட்டுவாங்க. ஆனா ஆண்டவனை பொறுத்தவரையில எல்லாருக்கும் ஒரே அனுகிரகத்தை தான் கொடுப்பான். ராஜம், இது வெப்புற ஆராதனை தான். லட்சுமிக்கு திருமாங்கல்யம் வாங்குற அளவுக்கு தான் இதுல பணம் வச்சிருக்கேன்.
லக்ஷ்மி கல்யாணத்தை பத்தி நான் ஒன்னும் சொல்லவே இல்லையேப்பா.
சார், தானா வளர்ற ஆலமரம் யாரையாவது பார்த்து தண்ணி ஊத்துன்னு கேட்குமா சார்? சார், லட்சுமியோட கல்யாணம் முடியறதுக்குள்ள ராஜத்தோட ஆபரேஷன் முடிஞ்சிடும். அதுல பணம் மிஞ்சிட்டா
ஏங்க கண்டிப்பா மீறும். அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நாங்களும் வர்றோங்க.
நான் ரொம்ப கொடுத்து வச்சவன். எவன் எப்படி சொன்னாலும் இந்த வாத்தியார் தொழில் இருக்கே, அது ரொம்ப உசந்த தொழில். பெத்த பையனா இருந்தா சொத்துல எனக்கு எவ்வளவு பங்கு எழுத போறேன்னு கேட்பான். ஆனா நீ என்கிட்ட படிச்ச பையன், எனக்கு என்ன பங்கு வேணும்னு கேக்குற. ஆண்டவன் உங்களை அமோகமா அமக்களமா தீர்காயுசா வச்சிருப்பான்ப்பா. ஆஹா, அன்போடு கொடுக்கறேன், வேண்டான்னு என்னால மறுக்க முடியல. ஏப்பா வெங்கடசேஷா, என்னப்பா அதெல்லாம்? வரட்டாமா? வரேன். என்னப்பா வரமா? பாப்பா நல்லபடியா படிக்கணும். டாட்டா சொல்லு. வரேன்.